உச்சகுருவின் பார்வை சனி மேலே விழுகிறனால கொஞ்சம் வந்து டென்ஷன் விலகி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்குது. அதே சமயத்தில் ராகு ஆறாம் இடத்தில், பன்னெண்டாம் இடத்தில் கேது இருக்கிறது பெரிய ஒரு தொந்தரவு இல்லை. ஸோ இது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. பட் தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக்கில் பாருங்கள், குரு வந்து ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவை பார்க்கும் பொழுது கடன், நோய், எதிரி, வம்பு பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் குறையும். இது என்னென்னா, இது வரைக்கும் நம்ம கொஞ்சம் கடன் இருந்ததுன்னா சில லாபங்கள் எடுத்து கடனை அடைச்சிக்கலாம். சிசி லிமிட் ஓவர் டிராஃப்டில் வச்சு தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறைச்சிக்கக்கூடிய அமைப்புகள் தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக்கில் உண்டு. ஸோ அதனால் நல்ல ஒரு அமைப்பு இருக்குங்க. பொதுவாக சொல்லப்போனால் லக்னாதிபதி, அதாவது ராசி அதிபதி வந்து ரொம்ப நல்லா இருக்கிறனாலையும், செவ்வாய், சுக்கிரன், சூரியன், குருவின் பார்வை பெறுவதனாலையும் ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்க, மெடிக்கல் துறையில் இருக்கிறவங்க, எலக்ட்ரிக்கல் துறையில் இருக்கிறவங்க, மீடியா துறையில் இருக்கிறவங்க, ஐடி துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல மேன்மை, ப்ரொமோஷன், அது மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. அதே சமயத்தில் கொஞ்சம் ஃபேமிலியில் லாஸ்ட் டூ த்ரீ மந்த்ஸாகவே கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்குங்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் சார்ட் அவுட் ஆகி கொஞ்சம் மா டிசம்பர் மாதம் வந்து கொஞ்சம் டூரு அதெல்லாம் போய் மைண்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கக்கூடிய, நம்மளுடைய உறவுகளை புதுப்பித்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு வந்து கண்டிப்பாக இந்த டிசம்பர் மாதம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்குது.